மன்னா ஆகட்டும் மன்னா. ஏன் மன்னா?
அடி, அதாவது
மன்னா,
ஒரு சிவன் என்று பாராமல் உடைக்கு சிவன் வரம் அளிக்க வேண்டாம்னு சொல்லும் பொழுது இந்த சிவனை மீறி வரம் அளிச்சிருக்கிற நீ கனகராஜனுக்கு கனகவல்லிக்கு.
மன்னா நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
ஏய் நிறுத்தடி.
உலகத்தையும் படைத்தவள் நானே, உங்களையும் படைத்தவள் நானே. நான் நினைத்தால் உங்களையும் அழிக்க முடியும், இந்த உலகத்தையும் அழிக்க முடியும்.
அப்படியா?
அதனாலே என்னிடம் விதண்டாவாதம் வேண்டாம் மன்னா.
அடியே சக்தி,
அதே சிவனே,
ஏய் நன்றி கெட்ட நாயே,
யாரை பார்த்து நன்றி கெட்ட நாய்?
சிவனுடைய இடமாக இருக்கிற அகத்தாலே நன்றி கெட்ட நாயே, ஏய்
என்னால் பிறக்கப்பட்டவன் நீ.
மறுபடி சிவனுடைய முகத்தில் அளிக்க வேண்டாம். இதோ என்னுடைய இடமாக விட்டு பிரிந்து ஓராண்டு காலம் இந்த ஆறிலமான காடகத்தில் ரிசியாக திருப்போம்.
ஐயோ மன்னா!
சாபத்தை சண்டாள கோய்
இதோ உன்னுடைய கர்மத்தால் என்னை இனபாகம் விட்டு பிரித்து விட்டாய். இனிமேல் அதாவது நீ கொடுத்த வரம் எப்பொழுதும் சக்தி இழந்து போகட்டும் பிடிசாபத்தை. இதோ நான் சென்று வருகிறேன் இப்பொழுது.
ஓடி.
போடா போடா.
ஏய் நாயே, ஏண்டா அவா, ஏண்டா சிவனுடைய இடமாக குடிகொண்டிருக்கிறோம், சிவனோட சரிபாகம் இருக்கிறோம் என்ற அகத்தாலே நன்றி கெட்ட நாயே, ஏண்டி நான் கனகராஜன் கனகவல்லிக்கு வரம் அளிக்க வேண்டாம்னு சொல்லும் பொழுது மீண்டும் சிவனை மீறி வரத்தளித்து விட்டு, இதோ சிவனே உன்னை விட்டு நான் பிரிந்து போற ஒரு ஆண்டு காலம், நீ யாருக்கு வரமளித்தாலும் அந்த வரம் பலிக்காத போகட்டும் என்று சொல்லி சாபத்தை அளித்துட்டு போயிருக்கான்.
வாய். ஆமா ஆமா சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அவ சாப்பை என்ன செய்துங்கிறத நான் பார்க்கிறேன். இதோ கைலகிரி பீடத்தில் என்னை ஒருவனாக அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
இந்த சிவபெருமானை தேடி எந்த பத்திரங்கள் வந்தாலும் உடனடியாக எனக்கு அறிக்கை செய்.
ஆவட்டும் சாமி, நீ போய் உறங்கு.